வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. தமிழ்நாட்டோட அரசியலில் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் தான் வந்து தமிழக பாஜக தலைவர் பதவியில இருந்து அண்ணாமலையோட காலம் முடிஞ்சது, அடுத்து வந்து தலைமை மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பரபரப்பான சூழல்ல தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் bjp யோட கூட்டணி யார் கூட அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக தமிழகத்தோட பாஜக தலைவர் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தாரு. அகைன் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஏடிஎம்கே கூட தான் bjp வந்து கூட்டணி வச்சிருந்தாலுமே இதுக்கு பின்னாடி வந்து பல விமர்சனங்கள் எழுந்திருக்கு. ஆனா அது எல்லாத்துக்குமே அமித்ஷா அவர்கள் அந்த கூட்டத்துல என்ன மாதிரி பதில்கள் சொன்னாரு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இது Info three sixty six. பாஜகவோட அடுத்த தமிழக தலைவர் யார் அப்படின்ற கேள்விக்கு இப்போ எல்லாருக்குமே வந்து ஆன்சர் கிடைச்சிருக்கு. அது வேற யாரும் இல்லை, nainar nagendran. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தமிழ்நாடோட பாஜக தலைவராக இருக்க போறாரு. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமை பொறுப்புக்கான வேட்புமனு தாக்கல் செஞ்சது இவர் மட்டும்தானா. ஸோ வந்து வேற யாருமே வந்து வேட்புமனு கூட தாக்கல் செய்யாத ஒரு சூழ்நிலையில தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணாமலை அவர்களோட பணியுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. மோடியோட கொள்கைகளெல்லாம் வந்து கிராமப்புறத்துக்கு கூட கொண்டு போய் சேர்த்ததுல அண்ணாமலையோட பங்கு அப்படின்றது ஆர்ப்பரிப்பற்றது அப்படின்ற மாதிரிலாம் அமித்ஷா வந்து அண்ணாமலையை புகழ்ந்து தள்ளியிருந்தாரு அந்த நடந்திருந்த மீட்டிங்ல. இன்னொரு பக்கம் இந்த ஒரு தலைவர் பொறுப்பு அப்படின்றதெல்லாம் தாண்டி கூட்டணி யாருப்பா, பாஜக கூட யார் வந்து கூட்டணி இருக்க போகுது அப்படின்ற கேள்விக்கு ஆப்வியஸா எல்லாருமே எதிர்பார்த்தது அதிமுகவும் பாஜகவும் தான் வந்து கூட்டணியில இருக்க போறாங்க அப்படின்றது. அதை நேற்று மீட்டிங்லயுமே வந்து அமித்ஷா அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கு அப்புறம் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தப்ப அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்தே ஏடிஎம்கேவும் bjp யும் கூட்டணியில தாங்க இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சில விஷயங்களை பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தேசிய அளவுல மோடியோட தலைமையும் மாநில அளவுல எடப்பாடியோட தலைமையிலையும் தான் இந்த கூட்டணி வந்து நடக்க போகுது அப்படின்றதையும், இந்த ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்காக ஏடிஎம்கே எந்த ஒரு டிமாண்டுமே வைக்கலையா. எந்த யூஸ்வலா வந்து ஒரு கூட்டணி அமைக்குதுன்னா உங்களுக்கு இந்த விஷயம் நீங்க பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு இது பண்றோம் அப்படின்ற மாதிரி நிறைய டிமாண்ட்ஸ்லாம் இருக்கும். ஆனா எந்த மாதிரி டிமாண்ட்ஸுமே இல்லாம இந்த அதிமுக அண்ட் bjp யோட கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டில் இருந்தாலுமே வந்து bjp ஏடிஎம்கேக்குள்ள இருக்கக்கூடிய உள்கட்சி விவகாரத்துல எதுலையுமே தலையிடாது, அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரியும் அமித்ஷா வந்து பேசியிருந்தாரு. இந்த ஒரு கூட்டணி அமைஞ்ச உடனே அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்ல வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு. அதாவது எம்ஜிஆர் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்களோட தொலைநோக்கு பார்வையில வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து முன்னெடுத்து செல்லணும், அந்த பணிகளை வந்து மும்முரமா செல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு போஸ்ட் போடுறாரு தமிழ்ல. இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணி கட்சி அமைஞ்ச உடனே இங்கிலீஷ்ல வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு. தமிழக மக்களோட வளர்ச்சிக்காக தான் இந்த கூட்டணி இருக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து அமித்ஷாக்கு நன்றி சொல்லியும் ஒரு போஸ்ட் வந்து இங்கிலீஷ்ல போட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது மாநில பாஜகவோட மாநில தலைமை மாற்றமும் இந்த கூட்டணிக்கும் சம்மந்தம் இருக்கா, அதனாலதான் வந்து இந்த கூட்டணி நடந்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேள்விக்கு அமித்ஷா அவர்கள் இன்னுமே, அதாவது இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது கூட ஆஹ் இப்ப வரைக்கும் மா பாஜகவோட மாநில தலைவர், தமிழ்நாட்டோட மாநில தலைவரா அண்ணாமலை தான் இருக்காரு, அவர் என் பக்கத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் விளக்கம் கொடுக்கறாரு. இதை தாண்டி இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய தமிழக ஆட்சி பத்தியுமே அமித்ஷா அவர்கள் இந்த கூட்டத்துல பேசுறாரு. அதாவது திமுகவோட ஊழல், அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆனா இங்க திமுக வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை, அதுக்கப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பெருசாக்கி மக்களை வந்து திசை திருப்பிட்டு இருக்காரு. ஆனா அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து முறியடிக்கப்படும். இந்த பாஜக அண்ட் வந்து அதிமுகவோட கூட்டணி வந்து நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அமித்ஷா வந்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. இவங்களோட கூட்டணி வந்து ஆல்ரெடி எதிர்பார்க்கப்பட்டதுதான். அதிமுக அண்ட் bjp இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து சொன்னா செயல்பட போறாங்க அப்படின்றதெல்லாம் எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அண்ணாமலையோட பொறுப்பு என்னவா இருக்கும் அப்படின்றப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழக பாஜகவோட முக்கியமான பொறுப்புல எப்பவுமே இருப்பாரு. அவர் இன்னுமே மோடியோட கொள்கைகளையும் bjp யோட கொள்கைகளையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முக்கியமான பணியில இருப்பாரு அப்படின்னு அமித்ஷா வந்து சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக அண்ட் ஏடிஎம்கே இந்த ரெண்டோட கூட்டணி கட்சிகளை பத்தி அமித்ஷா சொன்ன விஷயங்களா இருந்தது. அண்ணாமலையோட பொறுப்புகளாகவுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து வரக்கூடிய தமிழக பாஜக தலைவரா இருக்கக்கூடிய nainar nagendran வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போறாரு, அவர் வந்து மோடியோட கொள்கைகளை எந்த அளவுக்கு பரப்ப போறாரு அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க வந்து இந்த ஓவரால் கூட்டணி அண்ட் தலைமை மாற்றம் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.